அழுகிறதா சிரிக்கவே முடியாது, அழுகவும் முடியல.
பொதுமக்கள் கொஞ்சம் வேகமா வாங்க, கொஞ்சம் வேகமா வாங்க,
அழுது அழுது கண்ணில் தண்ணி கூட வரலைங்க எனக்கு. அந்த அளவுக்கு 2 நாளா சமைக்காம கொள்ளாம
கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் வேகமா வாங்க. இப்ப 1 மணிக்கு இங்க இருந்து தலைவர் அவர்கள் வழி அனுப்புவதா இருக்கு.
பேசுறது கூட சங்கடமா இருக்கு.
சீக்கிரம் வாங்க, எல்லாரும் வாங்க, வேகமா வாங்க.
அவர் என் கூட கௌரி கல்யாணம், அது நான் நாடகமா நடித்த நாடகத்தை படமா எடுத்தது, விசு சார் டைரக்ஷனு. அதில் அம்மாவை அவர் கைட் பண்ண ஃபஸ்ட்டு அப்போ அவர் வந்த புதுசு. அப்போ அது மறக்க முடியாத சம்பவம் எனக்கு. என்னன்னா, லஞ்சு பிரேக்கில் சாப்பாட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் கேப் கிடச்சிது, உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். சின்ன பிள்ளை அவர், அப்போ என்னை விட ரொம்ப சின்னவர் தான் அவர் இப்போவும். அது சின்ன பிள்ளை. தம்பி நீங்கள் நல்லா வருவீங்க, நான் சொன்னேன், கருப்பா லட்சணமாக இருக்கீங்க, ரொம்ப நல்லா வருவீங்க அப்படின்னு. அவர் மொத மொத ஒரு இதுக்கு வந்தார், ஒரு கம்பெனிக்கு. அப்போ அந்த கம்பெனியில் நான் இருக்கும்போது அவர் ஆடிஷன் மாதிரி அவரை இது பண்ணாங்க.
கொஞ்சம் பார்த்தவங்க அப்படியே கொஞ்சம் கிளம்புங்க, கொஞ்சம் இடத்த காலி பண்ணுங்க.
அப்பதான் டைலாக்லாம் பேசின, அழகாக பேசி காட்டினாரு.
கொஞ்சம் பார்த்தவங்க கொஞ்சம் அப்படியே போயிடுங்க.
அப்போவே சொன்னேன், நீங்கள் வருவீங்க தம்பி அப்படின்னு.
கொஞ்சம் பொதுமக்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் கொஞ்சம் வேகமா வாங்க, தயவு செய்து கொஞ்சம் வேகமா வாங்க எல்லாரும்.
கண்டிப்பா நான் வந்தே காட்டுவேன்க்கா, நீங்க வேணா பாருங்கன்னாரு. வந்து காட்டிட்டாரு. வந்து காட்டினது மட்டும் இல்லை, தர்மவானா வாழ்ந்துட்டாரு. எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்சாரு. இல்லைன்னா இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்குமா சொல்லுங்க? என்ன கூட்டம்! புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் இவ்வளவு கூட்டம், புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாக்கு அப்புறம், கலைஞருக்கு அப்புறம் இவ்வளவு பெரிய கூட்டத்தை நம்ம பார்க்கறோம்னா அது யாரால முடியும்? அவர் ஒருத்தர் தான். இனிமே அவருக்கு அப்புறம் யாரை சொல்றதுன்னு தெரியல. அவர் போனது எங்க எல்லாருக்கும், கலை உலகத்துக்காகட்டும், வெளியே இருக்கிற மனிதர்கள் எல்லாருக்கும் பெரிய இழப்பு. என்ன பண்றது? பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நிர்வாகிகள் அனைவரும் விரைவாக
அதை நினைச்சுக்கிட்டு நம்ம மனசை தேத்திக்கணும். ஆனாலும் தேத்திக்க முடியல. இப்படிப்பட்டவருக்கு இவ்வளவு சீக்கிரம் வரக்கூடாது.
கேப்டன் இருக்கும் இடத்துக்கு வரவும்,
இன்னும் கொஞ்ச நாள் அவர் இருந்திருந்தாருன்னா எங்க எல்லாருக்கும், கலை உலகத்துக்காகட்டும், நம்ம எல்லா மக்களுக்காகட்டும் எவ்வளவோ செஞ்சிருப்பாரு.
கேப்டன் அவர்களை வழியனுப்ப வேண்டியிருப்பதால் விரைவாக நிர்வாகிகள் அனைவரும் வர வேண்டும்.
எவ்வளவோ நன்மைகள் நமக்கு கிடைச்சிருக்கும். அதையெல்லாம் நம்ம இழந்துட்டோம்.
கேப்டனை பார்த்தவர்.